புனிதர் அம்ப்ரோஸ். ஆரலியஸ் அம்ப்ரோசியஸ் என்னும் இயற்பெயருடைய புனிதர் அம்ப்ரோஸ் மிலன் நகரின் கத்தோலிக்க பேராயரும் கிபி நான்காம் நூற்றாண்டின் திருச்சபை தலைவர்களில் குறிப்பிடத்தக்க ஒருவரும் ஆவார். இவர் பேராயராகும் முன்னர் வடமேற்கு இத்தாலியின் கடற்கரை பிராந்தியமான லிகுரியா மற்றும் வட இத்தாலியின் சரித்திர பிராந்தியமான எமிலியா ஆகியவற்றின் ரோமன் ஆளுநராக பதவியேற்றிருந்தார். மிலன் நகர் இவரது தலைமையிடமாக இருந்தது. திருச்சபையின் முதல் நான்கு அசல் மறைவல்லுநர்களில் இவரும் ஒருவர். இவர் மிலன் நகரின் பாதுகாவலர் ஆவார். இவர் பல விவிலிய விளக்க உரைகளை எழுதியுள்ளார். இவற்றில் இவரின் வாழ்க்கை குறித்த செய்திகள் பல காண கிடைக்கின்றன. இவரின் முன்னோர்கள் ரோம குடிமக்களாகவும் தொடக்கத்திலே கிறிஸ்தவ மறையினை தழுவியவர்களாகவும் அரசின் உயர் அதிகாரிகளாகவும் கிறிஸ்தவ மறைசாட்சிகளாகவும்.